இன்னொருத்தங்க என்ன சொல்றாங்க, lips dryness and melasma please advice டாக்டர்னு கேட்டிருக்காங்க. Lips dryness, butter is the best lubricant there. Okay, இல்லை நீங்க வெண்ணெயோ தயிரோ இல்லை சில வகையான எண்ணெய்களோ அதை தண்ணியில கலந்து ஜெல்லாக்கி, ஜெல்லானது பாதி வாட்டர் பாதி அந்த ஆயில். ஸோ சீட் ஆயில்ஸ் நீங்க யூஸ் பண்ணலாம், லைக் கருஞ்சீரகம், இல்லை எந்த சீட் ஆயிலையும் யூஸ் பண்ணலாம். ஓகே, நிறைய இது சீடுல இருந்து வரும், சில இது அந்த ஃப்ளஷ்ல இருந்து வரும். கோகனட் ஆயில் அது MCT, medium chain triglycerides. So அது நல்லது. ஸோ கோகனட் ஆயில் நல்லது. முன்னாலதான் அது ரொம்ப கெடுதின்னாங்க, இப்ப அப்படி அல்ல. கோகனட்டும் நல்லது, இதுவும் நல்லது. எதுக்கு? ஹார்ட் ஹெல்த்துக்கு. ட்ரைனஸ் ஆகுதா? So coconut oil and olive oil, அதுவும் அதோடைய ஃப்ளஷ்ல இருந்து தான் வருது. இதோட சீட் ஆயில், நம்ம கருஞ்சீரக ஆயில், நமக்கு தெரிஞ்ச நல்லெண்ணெய், அது எள்ளுல இருந்து வருது. ஸோ இப்படிப்பட்ட சில எண்ணெய்களை குறையாக சேர்க்கணும். தேங்காய் எண்ணெய் நிறைய எடுத்தீங்கன்னா அதுல சில சொட்டுக்கள் கருஞ்சீரகம் போன்ற ஆயில்களை சேர்த்து நீங்க பல் விளக்கலாம். பல் விளக்குறது பெஸ்ட். சரி, முன்னால லிஸ்டரின் அப்படின்னு ஒன்ன வச்சு எல்லாரும் வாய கொப்பளிங்க அப்படின்னா இங்க உங்களுக்கு ஒரு பாக்டீரியா கூட இருக்காது. ஆமா, 100% ஜீரோ பாக்டீரியாவா ஆயிரும் அப்படின்ட்டு அதை ப்ரொமோட் பண்ணாங்க. அவ்வளவு பேர் அதை வாங்கி காங்கிறது கொப்பளிக்கிறது எல்லாம் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் என்ன கண்டுபிடிச்சாங்க, வேக்சின் போட்டதுனால சைடு எஃபெக்ட் நிறைய வருது. ஓ, இந்த லிஸ்டரின், நான் பிராண்ட் நேம் சொல்றேன், அவன் என்னைய சூ பண்ணலாம். லிஸ்டரின் நான் போட்டு கான் போட்டு ஒரு பாக்டீரியாவும் இல்லாததுனால நல்ல பாக்டீரியாவும் போய் அவங்களுக்கு தான் கோவிட்னால பின் விளைவுகள் நிறைய வருதுன்னு லேட்டஸ்ட் கண்டுபிடிச்சாங்க. ஓகே, ஸோ சயின்ஸ் ஒன்ன சொல்லும், அப்புறம் ஐயோ தப்பா சொல்லிட்டோம் அப்படின்னு மாத்திக்கும், கூசாம மாத்திக்குவாங்க. ஓகே, ஸோ நம்மளும் அதுக்கு ஏத்த நம்ம வாய் ட்ரை ஆகுதா, உடம்பு முழுக்க ட்ரை ஆகுறதுக்கு ஒரு சிக்னேச்சர். நார்த் இந்தியாலெல்லாம் மாய்ஸ்சரே கிடையாது, ட்ரை ஏரா இருக்கும். அப்ப அங்க எல்லாரும் நல்லா லிப்ஸ்டிக் போடுவாங்க. நான் லிப்ஸ்டிக் போட மாட்டேன். நான் டெல்லியில போய் இருக்கும்போது என் உதடெல்லாம் காஞ்சி வெடிச்சு போயிருக்கும். அப்போ அதை பாக்குற வீட்டுல கூட லிப்ஸ்டிக்கு போட்டுதான் இருப்பாங்க அங்க. அப்போ என்னோட அந்த சர்வன்ட், அங்க உள்ள சர்வன்ட் என்ன செஞ்சாங்க, ஐயோ பாவம் இந்த அம்மாக்கு லிப்ஸ்டிக்கே கிடையாது போல் இருக்குன்ட்டு நல்லா லிப்ஸ்டிக் வாங்கி கொடுப்பாங்க, போடுங்க அப்படிம்பாங்க. நல்லா பொட்டு வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. அவங்களுக்கு பாவம் தெரியாது. ஓகே, யூபியில் உத்தரப்பிரதேசத்தில் வாழ்கிற ஒரு எளிமையான அருமையான பெண்மணி, என் மேல ரொம்ப பாசம் கொண்டவர்கள். எனக்கு ஹிந்தி தெரியாது, அவங்களுக்கு தமிழ் தெரியாது. ஓகே, ஆனால் பாசம் நேசம் எல்லாவற்றையும் கடந்து எங்களுக்குள்ள ஒரு கொலாப் பண்ணி நாங்க அங்க பொழைச்சிக்கிட்டு இருக்கோம். Okay, so இப்போ கொஸ்டின் என்னது? ட்ரைனஸ். ஸோ லிப்ஸை ப்ரொடெக்ட் பண்ணணும். இங்கேயும் இப்போ ட்ரைனஸ் கூட்டிட்டு வருது, கூடிட்டு வருது. அதனால தான் இந்த கேள்வி வருது. மெலாஸ்மா பத்தி திருப்பி தனியா இது பண்ணுவோம். இந்த ட்ரைனஸ் ஆஃப் லிப்ஸ் வந்து இண்டிகேஷன், உங்களுக்கு டீஹைட்ரேட் ஆகுறீங்கிறதுக்கு ஒரு இண்டிகேஷன். ஓகே, ஸோ தண்ணீர் நல்லா குடிச்சுக்கோங்க. அதுல சிறிதளவு உப்பு போட்டு தண்ணி குடிங்கிறது ஓகே. ORS life saving, அது ஒரு treatment. Okay, diarrhoea, vomiting, acute panic, acute ஆங்ஸைட்டிலெல்லாம் கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணி குடிச்சா கம்மனா மனசு உடம்பு. ஸோ இப்போ நான் என்ன சொல்றேன், அதே உப்பு அது மாதிரி கூட கொஞ்சம் பொட்டாசியம் குளோரைடு, பொட்டாசியம் உப்பையும் சேர்த்துக்கோங்க. இன்னும் நல்லா உங்க மெட்டபாலிசம், உங்க எலக்ட்ரோலைட் பேலன்ஸ் எல்லாம் நல்லா இருக்கும். ஓகே.